ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் குட் பேட் அக்லி திரைப்படத்தில் யாரும் எதிர்பாராத சம்பவத்தை செய்த இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன், அதாவது குட் பேட் அக்லி திரைப்படத்தில் இணைந்துள்ள நடிகர் சிம்பு என்ன கேரக்டர் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி என்ன ஒரு அப்டேட் வெளியாக இருக்குது அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோட டீலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கான அப்டேட் இன்னைக்கு வர அதிகமான சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நாளைக்கு ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி குட் பேட் அக்லி திரைப்படம் உலகம் முழுவதும் வெளியாக போகுது. இந்த ஒரு திரைப்படத்தோட அப்டேட் அடுத்தடுத்து வர ரெடியாக இருந்து இருக்குது. குட் பேட் அக்லி திரைப்படத்தில் த்ரிஷா மேம், பிரசன்னா, அர்ஜுன் தாஸ் உள்ளிட்ட பிரபலங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஷாலினி மற்றும் சிம்ரன் நடித்துள்ளதாகவும் ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருந்தது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது நடிகர் சிம்பு சார் வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படத்தில் நடித்திருப்பதாக ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்குது. அதுவும் கேமியோ ரோல்ல நடித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஒருவேளை இது உண்மையாக இருந்தது அப்படின்னா படக்குழு இந்த ஒரு அப்டேட்டை விட சான்ஸே வந்து கிடையாது. கேமியோ ரோல் அப்படின்றதுனால கண்டிப்பாக படம் பார்க்கும்போது தான் உண்மையா இல்லை அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். ஸோ தற்பொழுது இந்த நியூஸ் தான் ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டு இருக்குது. அதாவது குட் பேட் அக்லி திரைப்படத்தில் சிம்பு சார் கேமியோ ரோலில் நடித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஒரு நியூஸை கேட்ட சிம்பு சார் ஃபேன்ஸ் எல்லாருமே வெறித்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.